பதினெட்டு ரூபாலேருந்து லைனிங் மெட்டீரியலு ப்ளவுஸ் பீஸு உங்களுக்கு பதினெட்டு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட் பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ளவுஸ் பீஸ் வீடியோ கொடுத்து. இப்போ ஆடி வரலட்சுமி நோன்பு இந்த மாதிரி வர்றனால கிஃப்ட் கிஃப்ட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸ் நிறையா கேட்பாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம ரொம்ப சீப் ரேட்டில் நல்லா fancy blouse, aari work blouse அது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணு நாச்சியார் கடை. நாச்சியார் கடைக்கும் ஏகே அஹமத் கடைக்கும் பக்கத்தில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மா மாடியில் தான் நம்மளுடைய விநாயகா கட் பீஸ் சென்டர் இருக்குது. இப்போ நம்ம எல்லா இதுலேயும் ஸ்டார்ட் பண்ணுற ரேட்டு தான் பதினெட்டு ரூபாலேருந்து லைனிங் மெட்டீரியலு ப்ளவுஸ் பீஸு உங்களுக்கு பதினெட்டு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வரைக்கும் பாருங்கள், எயிட்டி சென்டிமீட்ரு ப பதினெட்டு ரூபா. இதில் வந்து ஒ ஒரு மீட்ரு எடுத்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். அதாவது கிஃப்ட்டு பண்ணுறதுக்கு அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பட்ஜெட்டுன்னீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப பண்ணிடலாம். இது நீங்கள் வியாபாரிகளுக்கு வாங்கினாலும் ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து எண்பது, இது ஒரு மீட்ரு ஐட்டங்கள். ஸ்டார்டிங் ரேட்டு ப்ளைன் வந்து உங்களுக்கு ப பதினெட்டு ரூபாலேருந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் வாயிலு. இது வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு எயிட்டி சென்டிமீட்ரு ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஒரு மீட்ரு ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. இதுவுமே இப்போ ப்ளே ப்ளே ப்ளைனில் கிஃப்ட்டு பண்ணோம் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாஸ்மின் மெட்டீரியல் இந்த வரைக்கும் பாருங்கள், ஜாஸ்மின் மெட்டீரியலு. இதுவுமே உங்களுக்கு இதில் ஜாஸ்மின் இருக்குது, பட்டர் சில்க் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டார்டிங் பா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பியூர் கா காட்டன் ஜக்கார்டு பாருங்கள், எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் தான், அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ஒன்று ஒன்றுலேயும் பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும். மினிமம் உங்களுக்கு பன்னிரெண்டு பீஸ் நான் பண்ணித்தரேன். நாங்கள் இது ஒரு டிசைன் பாருங்கள். அடுத்து இந்த ஒரு டிசைன்ஸு, அடுத்து இந்த இருக்குது பா பாருங்கள், இந்த இருக்குது டிசைன்ஸு. இதெல்லாம் நீங்கள் ஷோரூம்லலாம் எடுத்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மெட்டீரியல்ஸே வேறு. இங்கே இருங்க, நீங்கள் பட்டு புடவைக்கே எடுக்கலாம், ஃபுல்லாக அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், எல்லாமே நீங்கள் ஃபேன்சி, இதெல்லாம் ஃபேன்சி கலரும் கூட.
ட்ரெண்டிங் டிசைனு, எந்த நீங்கள் பட்டு சேலை அமையாத சாரீக்கு எல்லாமே ட்ரெண்டிங் கலர்ஸு. ஒரு ஒரு பவுச்சிலையும் பன்னெண்டு இருக்கும், பன்னெண்டு கொடுத்துட்றோம் நாங்கள். அடுத்து பார்டர் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த பார்டர் இருக்குது. ப்ளைன் பா பார்டரு ஃபிஃப்டி கலர்ஸ் வரும். இந்த ஒரு பாருங்கள், எல்லா க கலரும் ஒன்று ஒன்று வரும். அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி எயிட்டி சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் கலம்கரி ஐட்டம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே சிக்ஸ்டி ருபீஸ் தான். இது ஒரு நியூ பேட்டர்னு ஜக்காடு. இதுலேயுமே க கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட இதுக்கு முன்னாடி நம்ம இது மேட்சிங் கீச்சிங் அமையாத ப்ளவுசஸ் இருந்தால் கூட அழகாக பண்ணலாம். அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாமே பயங்கர ஃபேன்சி தான். இப்போது இந்த சீசனுக்காகவே புதுசாக இறக்கியிருக்கோம். இது நம்மள்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்க. உங்களுக்கு என்ன நம்ம கன்செஷன் பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுத்துருவோம். இந்தாங்க, இது அதுலேயே கோல்டு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷோரூம் வெரைட்டிஸ் தான். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல் கோல்டு. இதில் கோல்டு, சில்வர், காப்பர் எல்லாமே கிடைக்கும். எல்லா கலரும் இருக்கும். இது நீங்கள் நேரில் வந்து வாங்க முடியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த நம்பருக்கு கா கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸு எல்லாமே சொல்லிடுவோம். கொரியர் ஸ்பெசிலிட்டி இருக்குது, ஆன்லைன்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே மினிமம் ஒரு பவுச் வந்து டுவெல் பீசஸ் இருக்கும். இது வந்து கலம்கரி டிசைன்ஸில் குறைஞ்ச ஒரு நூறு வெரைட்டிக்கு மே மேலே நான் பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் பா பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கலம்கரிலே பிரிண்டிங்கு பியூர் ஃபுல் ஆயிலில் வந்திருக்கு. டிசைன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு மீட்ரு துணியுமே அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு, லைனிங் தேவையில்லை. அதே மாதிரி முதல் முறையாக வந்து பட்டிக்கில், இது வரைக்கும் அந்த நைட்டி பிரிண்டில் தான் பட்டிக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மல்டி கலர்ஸ் வந்து ப்ளவுஸ் பீஸில் வருது.
பர்டிகுலர் ப்ளவுஸ் பிட்டு இது. இந்த இருக்கு பாருங்கள். நீங்கள் எந்த காட்டன் புடவை வச்சுருந்தாலும் அமையாத சேலைக்கு இது வரைக்கும் நீங்கள் மாடலில் நீங்கள் உடுத்தாமல் வச்சுருந்தாலும் உங்களுக்கு வந்து இது அருமையாக இருக்கும். பட்டிக் பிரிண்ட்டு ப்ளவுஸு இப்போ தான் வந்திருக்கு. மொதல் வீடியோவை இப்போ தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஜக்கார்டு, சிக்கன் பிரிண்ட்டு, நம்ம எல்லாத்துக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக வீ வீடியோ பண்ணலாம். சரி, இப்போ நம்ம ஃபேன்சி ப்ளவுஸ்க்காக பண்ணுறதுனால இது எல்லாமே செப்பரேட்டாக பண்ணியிருக்கோம். இந்த இருக்கு பா பாருங்கள், எல்லாமே ஒ- ஒரு மீட்ரு. ஓகேங்களா? ம். இதுக்கப்புறம் வந்து இந்தாங்க டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும் பீசஸ் எல்லாமே. கலரு துணி எல்லாமே சூப்பராக இருக்கும். இதோட கலர்ஸும் பாருங்கள். இது நீங்கள் வாங்கிட்டு போய் நான் வச்சு கொடுக்குறவங்களுக்கு மட்டுன்றது இல்லை, வியாபாரிகளுக்கும் தான் சொல்கிறேன். இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுன்றவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இது நல்லா உகந்ததாக இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் இந்தாங்க எழுபத்தஞ்சி ரூபா முதல் ஆரி ஒர்க்கு இந்த ஒர்க்கு பா பாருங்கள். இது லா லாஸ்ட் டைம்லாம் பயங்கரமாக பட்டையை கிளப்பிச்சு. அப்போ கொஞ்சம் டிசைன்ஸு இல்லாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் வந்திருக்கு. இந்த இருங்க ஆரி ஒர்க்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இருக்குது. கலர்ஸ் பாருங்கள். செப்பரேட் பிளாக் வேணாலும் பிளாக் கிடைக்கும், கோல்டு வேணாலும் கோல்டு கிடைக்கும். இந்த இருக்கு பா பாருங்கள். இது வந்து நீங்கள் வியாபாரிகளை வாங்கி வச்சு விற்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் நல்ல கெயின் வச்சு பண்ணலாம். இந்த இருக்கு பா பாருங்கள், எண்பது ரூபா முதல் ஸ்டார்டிங்கு. இதுலையுமே டிசைன்ஸு நிறையா வரும். அது மட்டும் இல்லை விவர்ஸ், அதுக்கப்புறம் இது வந்து ஹெவி குவாலிட்டிஸு. இது வந்து நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா, இதெல்லாம் டூ ஃபிஃப்டி வரைக்கும் எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. இந்த இருக்கு பா பா பாருங்கள் டிசைன்ஸு.
இது மட்டும் இல்லை வியூவர்ஸ், இன்னும் வந்து இந்த டிசைன்ஸு, அதே மாதிரி ப்ளைன் ஃபுல் வாயிலு அந்த மாதிரி ஐட்டங்களும் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் நேரில் வரணுன்றது க கிடையாது. அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, சொன்னீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி பண்ணிடுவோம். நேரில் வர்றவங்க இது வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக கடைக்கு வாங்க. இதுலேருந்து நமக்கு ரேட் என்ன கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஆடி வரலட்சுமி நோன்பு அந்த மாதிரி இதுக்கு உங்களுக்கு பதினோரு பீஸ்லேருந்து ஆயிரம் பீஸ் வேணுன்னா கூட தாராளமாக கிடைக்கும். இந்த கிரக பிரவேசம், கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்குறதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். இப்போ நம்ம இப்போ நான் ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறோக்கும் நீங்கள் வெளியில் எடுக்கிறோக்கும் க கடையில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வித்தியாசம் வரும். ஓகே நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கடை வந்து மதுரை விளக்குத்தூணு, மதுரையில் விளக்குத்தூணு பக்கத்தில் நாச்சியார் ஏகே மத்துன்னு பெரிய ஷோரூம் இருக்குது. அது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம கடை ஸ்ரீ விநாயகர் கட் பீஸ் சென்டர் இருக்குது. நம்மள்கிட்ட இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஃபுல் ஜாயிண்ட் சாரீஸும் ஃபுல்லாகவே ப பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு செப்பரேட் செப்பரேட் வீடியோஸு கொடுத்துட்ருக்கோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குமே செப்பரேட் செப்பரேட் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் இந்த இருக்குது பாருங்கள், நைட்டிஸு எல்லாமே இருக்குது. அதுக்குமே எல்லாருக்குமே செப்பரேட் செப்பரேட் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பா பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் காலத்துக்காக ஃபுல்லாகவே ஃபேன்சி ப்ளவுசஸ் தான், ஆரி ஒர்க்கு, கலம்கரி, காட்டன் ப்ளவுசஸ்ஸு, லைனிங்கு எல்லாமே இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்க, வேறு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கவங்க, வேறு கல்யாணம் காட்சி இந்த மாதிரி வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம க கடை வந்து ஹோல்சேல் ரேட்டில் விலை ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஸ்தாபனம். ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கேன். இனியும் உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். பாபு.
நம்ம விநாயகா கட் பீஸ் சென்டரில் எக்கச்சக்கமான ப்ளவுஸ் பிட்ஸ் அண்ட் எல்லா வெரைட்டிஸும் ஃபுல் பீஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் என்னென்ன பார்த்தீங்களோ பிட்ஸில் அது எல்லாமே ஃபுல் பீஸ்லேயும் இருக்குங்க. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கட்டு கட்டாக அள்ளணுன்னாலும் நீங்கள் அள்ளிக்கலாம். இல்லை வந்து ரோல் ரோலாக பீசஸ் வேணும் அப்படின்னாலும் டெய்லரிங் பண்ணுறவங்க இல்லை வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மெட்டீரியல் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாமே நல்லா அவங்க வீடியோவில் சொன்ன மாதிரியே குவாலிட்டியான மெட்டீரியல். அந்த ப்ரைஸ் அண்ட் குவாலிட்டிக்கு நாங்கள் guarantee. நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட வேறு ஷாப்பில் போயிட்டு வந்து பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒன்ஸ் விநாயகா கட் பீஸ் சென்டரை டேரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேரெக்டாக வர முடியல அப்படின்னாலும் ஆன்லைனில் ஏ டு ஜெட் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மக்களே, எது வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கட் பீஸ் பொறுத்தளவுக்கு ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் விநாயகால எப்போதுமே அவைலபிள் இருக்கும். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம கிட்டத்தட்ட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோட கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றது நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கனால நிறைய கலெக்ஷன்ஸை வீடியோவில் காமிக்க முடியல. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக நான் ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.